வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம் என்கிற இலக்கண நூலிலிருந்து முதல் நூற்பாவை மட்டும் எடுத்துக்கிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு சிறந்த விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அந்த விளக்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் இருக்கக்கூடிய அத்தனை சிறப்பான செய்திகளையும் ஒன்றாக கோர்த்து சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு நூல் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நிச்சயமாக சொல்லுங்கள் தொல்காப்பியம் அப்படின்ட்டு. அகத்தியருக்கு பிறகு தொல்காப்பியர் ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலை உருவாக்குறார். அது எனக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்லலை, எல்லாத்தையுமே நானே சொல்கிறேன்னு சொல்லலை. என்னுடைய முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன்லாம் வந்து என்ன மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து சிறப்பான விஷயங்களை அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் தொகுத்து தான் தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்கிற நூலாக எழுதியிருக்கார். இந்த தொல்காப்பியம் என்கிற நூல் பார்த்திங்க அப்படின்னா 3 அதிகாரங்களை உடையதாக இருக்குது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம்னு 3 பிரிவுகளை உடையதாக இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 9 இயல்கள் அடங்கியிருக்கு. ஆக மொத்தம் 27 இயல்களை உடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் வரலாற்று களஞ்சியம் அப்படின்னே சொல்லலாம் இந்த தொல்காப்பியத்தை. இப்படிப்பட்ட இந்த தொல்காப்பியம் அப்படின்ற ஒரு நூலுக்கு பலர் உரை எழுதியிருக்காங்க. குறிப்பாக இளம்புணர் முழுமையாக உரை எழுதியிருக்காரு. இப்படி பல உரைகளை கண்ட பல காலகட்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த தொல்காப்பியத்துக்கு இப்போ நம்முடைய காலகட்டத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உரை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறார். முழுமையான ஒரு உரையாக இல்லாமல் அவருடைய பாணியிலே, ஏன்னா அவர் ஏற்கனவே பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு, பல நாடகங்களை எழுதியிருக்காரு, நாவல்களை எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட எழுத்தாளர், கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியவர். அவர் வந்து சில பாடல்களுக்கு மட்டும் உரை எழுதணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எழுத்ததிகாரத்திலிருந்து தொடங்குகிறார். அதில் முதல் நூற்பா, தொல்காப்பியத்துடைய முதல் நூற்பா, அதற்கான விளக்கத்தை எழுதுகிறார். பொதுவாக ஒரு புத்தகம் எடுத்தீங்க அப்படின்னா, முக்கியமாக இலக்கண புத்தகம்லாம் எடுத்தீங்கன்னா முதல் நூற்பாவை எல்லாருமே மனப்பாடம் பண்ணிவிடுவாங்க. அதற்கான பொருள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், தமிழ் படிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது தமிழினுடைய இன்றைக்கி நம்ம கையில் கிடச்சிருக்கக்கூடிய நூல்களில் மிக மிக மூத்த நூல் அப்படின்னா தொல்காப்பியம் தான். அதனால் அதனுடைய நூற்பாவை எல்லாருமே படிச்சிருப்பாங்க, பொருள் தெரியும். இருந்தாலும் வந்து இங்கே நம்ம அந்த முதல் நூற்பாவுக்கான பொருளை மீண்டும் ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். எழுத்து எனப்படுப அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே அப்படின்னு எழுதியிருக்கார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தமிழ் எழுத்து என்று சொல்லப்படுவன அகரம், அதாவது ஆள தொடங்கி நகரம், அதாவது இன்ல முடியக்கூடியதாக இருக்கக்கூடிய 30 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 30 எழுத்துக்கள் தான் தமிழ் எழுத்துக்கள். அதனை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்முடைய மரபு சார்ந்தது.
காலங்காலமாக அப்படி தான் நம்ம தமிழர்கள் வந்து பின்பற்றி வராங்க அப்படின்றத பதிவு பண்ணுறார். ஏன்னா தொல்காப்பியம் அப்படின்ற நூலே பார்த்திங்கன்னா தொல் காப்பு இயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய தமிழருடைய மரபுகளை, பண்பாட்டை காத்து அதை இயம்பக்கூடிய ஒரு நூல் அப்படின்றனால தான் தொல்காப்பியம் என்று அந்த நூலுக்கு பெயர் வந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் தமிழர்கள் தங்களுடைய பேச்சு மொழி, எழுத்து மொழியை எதில் தொடங்குறாங்கன்னா அ என்கிற எழுத்திலிருந்து தான் தொடங்குறாங்க. அப்போது அகரம் தொடங்கி நகரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 30 எழுத்துக்கள் அதுதான் வந்து முதன்மையான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு இல்லையா, ஆலேருந்து அவ் வரைக்கும் அதை எடுத்துக்கோங்க. மெய்யெழுத்துக்கள் 18 இருக்கு இல்லையா, இக்கிலிருந்து எண்ணு வரைக்கும். அந்த 12 18 ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 30 எழுத்துக்கள் வரும். அதுதான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த முதல் எழுத்துக்கள் மட்டும் இல்லாமல் தமிழில் சார்பு எழுத்துக்கள் அப்படின்ற ஒரு வகையும் இருக்குது. அது என்ன சார்பு எழுத்து அப்படின்னா தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இல்லாத எழுத்துக்களை சார்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அது எதை சார்ந்து இருக்குன்னா உயிர் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அதை சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். பிற்காலத்தில் அந்த சார்பு எழுத்துக்களை நன்னூலார்லாம் 10 வகைப்படுத்தி சொல்கிறாரு. ஆனால் தொல்காப்பியத்தில் 3 வகை தான் நம்ம பார்க்குறோம். அந்த 3 வகை இருக்குது அப்படின்றத இந்த நூற்பால சொல்லிடுறாரு. அந்த 3 என்னென்னது அப்படின்றத அடுத்த நூற்பால விளக்கமாக சொல்கிறார். இதுதான் வந்து தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் இதை படித்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேறு விதமாக சிந்திக்கிறார். அதாவது இந்த நூற்பாவை தொல்காப்பியர் எப்படி எழுதியிருப்பார், என்ன சிந்திச்சு அவர் எழுதியிருப்பார், ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரியான சிந்தனையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆழ்ந்து கண்ட ஒரு முத்து தான் இந்த கட்டுரை. வாங்க முழுமையாக நம்ம பார்த்துருவோம். எம்மான் தொல்காப்பியர் எழுத்து என ஓலையில் தலைப்பு எழுதிவிட்டு சிந்தனை உறக்கத்தில் ஆழ்ந்தார். தொல்காப்பியர் என்ன பண்ணுறாரு, தொல்காப்பியம் என்ற ஒரு நூலை எழுதணும்னு முடிவு பண்ணிட்டாரு. முதல் முதல்ல ஒரு ஓலையை எடுத்து அதில் எழுத்து அப்படின்ட்டு எழுதுறாராம், எழுத்தாணி வச்சுக்கிட்டு. அப்படி எழுதிட்டு அப்படியே சிந்தனை உறக்கத்தில் ஆழ்ந்து போகிறாராம். அதுக்கடுத்து என்ன எழுதணும் அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறாரு. அப்போ அந்த சிந்தனையில் நிறைய இலக்கணங்க, இலக்கிய நூல்கள்லாம் அப்படியே மிதந்துட்டு வந்துட்டு போதான். அப்போது ரொம்ப நேரம் ஆகுது, கொஞ்ச நேரம் எல்லாம் கிடையாது, ரொம்ப நேரம் ஆகுது. அவருடைய சிந்தனை அப்படியே பறந்துபட்டதாக போயிட்டே இருக்குது. அப்போது ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை வெளியே வருது. அது எப்படி இருக்கா, நெடுநேரமாக மழை நீரில் ஊறிய நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல. இவ்வளோ அழகான ஒரு ஓமை சொல்கிறார் பாருங்க. பெருசாக வந்து ஓமையெல்லாம் வந்து சொல்லி புரியாத மாதிரிலாம் இங்கே ஓமை சொல்ல வரலை. ரொம்ப எளிமையாக பாமரர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு நெல் நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. ஊறின பிறகு அது பக்குவப்பட்ட பிறகு அது அதனுடைய அடுத்த நிலை, அடுத்த வளர்ச்சி நிலையாக அதிலிருந்து அரிசி தலை காட்டுகிறது. அப்போது இன்னொன்றாக அது இன்னும் வளர்ச்சி நிலை எட்டுகிறது. அதுபோல் இந்த எழுத்து அப்படின்னு எழுதிட்டு அவர் சிந்தனையில் ஆழ்ந்த பிறகு அதற்கான அடுத்த நிலை, அதாவது அது நூற்பாவாக மாறுகிறது. என்னென்னலாம் சொல்லணும்னு அவருக்கு விளங்கிருச்சு. உடனே அதை எழுத ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதை எப்படி சொல்கிறார்? இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன அப்படின்றார். அவர் சிந்தனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இமைகளுக்கு நடுவில் வெளிச்சம் தரக்கூடியதாக உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் ஏட்டில் பதிந்து உழவு செய்வதற்கு முன்பு கையில் இருந்த எழுத்தாணியை காத்திருக்க செய்துவிட்டு அவர் இதயத்தில் ஆழ உழும் பணி நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த எழுத்தாணி என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரம் இரு, இன்னும் நான் நிறைய சிந்திக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த எழுத்தாணியை அமைதியாக வச்சுக்கிட்டு காத்திருக்க வச்சுட்டு அவருடைய இதயத்தில் உழக்கூடிய பணி நடக்குது. அதாவது உழவை முன்னிறுத்துறார். ஒரு உழவன் எப்படி சிந்திப்பானோ அது போல ஒரு எழுத்தாளரும் ஒரு உழவர் போல தான் அவரும் வந்து சிந்திச்சு தான் அதை செய்யணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோடு தொல்காப்பியர் இருந்தார். அதனால் எழுத்தாணியை காத்திருக்க வச்சுட்டு அவர் சிந்திக்க ஆரம்பித்தார் அப்படின்றார். அந்த சிலையை செதுக்க பயன்படக்கூடிய உளி, அதே மாதிரி ஓவியத்தை தீட்ட பயன்படக்கூடிய தூரிகை, அது மாதிரி எழுத்து அப்படின்றது மிக மிக முக்கியமானது, ஒரு நூலுக்கு அடிப்படையானது அப்படின்றார். ஒரு சிற்பத்தை செதுக்கணும்னா உளி முக்கியம், ஒரு ஓவியத்தை வரையணும்னா தூரிகை முக்கியம். அதுபோல எழுத்து இந்த சமூகத்துக்கு முக்கியம், ஒரு நூலை படைப்பதற்கு எழுத்து முக்கியம் அப்படின்றார். அதுக்கடுத்து அப்படியே தொடர்ந்து யோசிக்கிறாரு. தமிழில் மட்டும் கிடையாது, பல மொழிகளில் அப்படின்னு கூட சொல்ல, எல்லா மொழியிலும் சொல்கிறார். எல்லா மொழிகளிலுமே இந்த நிலை தான் இருக்குது. அதாவது எடுத்த உடனே எழுத்துலேருந்து தான் இலக்கணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எழுத்து தான் அடிப்படையானது அப்படின்றத சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியர் இப்படி ஒரு முறைமையை வச்சிருந்ததுனால அதற்கு அடுத்து வந்த தொல்காப்பியருக்கு பின்னாடி வந்த ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியான வள்ளுவரும் கூட அவருடைய குறளை, முதல் குறளை எழுத ஆரம்பிக்கும் போதே அகர அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அந்த அகரம்ன்றது ஒளி, இந்த எழுத்து அப்படின்ற இது ஒளியிலிருந்து வந்தது. அப்போ அந்த ஒளி என்பது உலகத்துக்கே பொதுவானது.
அதனால் அந்த அகர அப்படின்ற அந்த ஒளியை அடிப்படையாக கொண்டு அந்த எழுத்தை முதலாவதாக கொண்டு தொல்காப்பியர் எழுதுகிறாரு. அதை பின்பற்றி தான் வள்ளுவரும் அகர முதல எழுத்தெல்லாம் என்று எழுதியிருப்பாரோ அப்படின்னு சிந்திக்கிறார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அடுத்ததாக இந்த முதன்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்துக்களை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. தமிழ் மொழியில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான சொற்கள் இருக்குது, ஏராளமான சொற்கள் இருக்குது. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இந்த 30 எழுத்துக்குள்ளே அடங்கிடும். அதாவது எல்லாமே வந்து ஒளியை அடிப்படையாக கொண்டது, எழுத்தொலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த 30 எழுத்தொலிகளுக்குள்ளே நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை சொற்களும் அடங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. தொல்காப்பியருக்கு முன்னாடியே பல பேர் இதை சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்றத தொல்காப்பியரே வந்து குறிப்பிடுறார். ஏன்னா இது எதுவுமே வந்து தான் சொன்னது, என்னால் உருவாக்கப்பட்டது, நான் அவ்வளோ பெரியாள் அப்படின்லாம் தொல்காப்பியர் எங்கேயுமே காட்டிக்கல. நான் என்னுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அவங்க பயன்படுத்தியிருக்காங்க, மூத்த எழுத்தாளர்கள்லாம் இப்படி தான் வந்து எழுதியிருக்காங்க, அதனால் அதை நான் கொஞ்சம் விரிவுபடுத்தி சொல்கிறேன்ற மாதிரி தான் தொல்காப்பியர் எழுதியிருப்பார். அதை கலைஞர் கருணாநிதி அவர்களும் வந்து கோடிட்டு காட்டுறார். இப்போது எழுத்துக்கள் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த முதல் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத விரிவுபடுத்தி சொல்லணும்னு நினச்ச கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஏன்னா உரைதான் எழுதுகிறாரு. அப்போ எழுத்தனப்படுவ அகர முதல நகர இருவாய் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த ஆலேருந்து இன்ன வரைக்கும் அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது தொல்காப்பியர் என்ன பண்ணுறாரா, அப்படியே மீண்டுமாக அந்த கனவுலகத்துக்குள்ளே போகிறார். அப்போது முடித்து பார்க்கும்போது ஒவ்வொரு எழுத்தாக அவர் முன்னாடி அப்படியே வரிசையாக நடந்து வருதான். என்னென்ன எழுத்துக்கள்? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, இந்த 12 எழுத்துக்களும் அப்படியே வரிசையாக நிற்குதான். அதற்கு பின் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இழ், இன், இர், இன், இந்த மாதிரி 18 மெய்யெழுத்துக்களும் அப்படியே வரிசை கட்டி நிற்குதான், அணிவகுத்து நிற்கின்றன அப்படின்னு சொல்லி தான் வந்து இதில் முக்கியமான ஒரு காட்சி. இப்போ தொல்காப்பியர் அந்த ரெண்டு வரிசையில் நிற்கக்கூடிய அந்த எழுத்துக்களை எல்லாம் பார்த்துட்டே வராராம். அப்போது இந்த ரெண்டு வரிசையை தாண்டி ஓரமாக ஒரு நிழல் தென்படுதான். அதை தொடர்ந்து இன்னொரு நிழலும் தென்படுதான். இந்த இரண்டு நிழல்களும் ஒரு ஒளி எழுப்புது. ஆனால் அந்த ஒளி வந்து ரொம்ப குறுகியதாக இருக்குது, ரொம்ப கம்மியாக கேட்குது. அதை பார்த்த தொல்காப்பியர் வந்து அதுக்கு வேறு பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணுறார். அதாவது ஒவ்வொரு எழுத்துக்களும் சத்தம் போட்டு தன்னுடைய பெயரை சொல்லும்போது இந்த நிழல் மாதிரி தெரியக்கூடிய ரெண்டு எழுத்துக்களுடைய சத்தம் மட்டும் குறையுது. நல்லா கண்ணை விழித்து பார்க்குறார். அப்போது இதெல்லாம் வந்து நிழல் எழுத்துக்கள் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னும் போது தொல்காப்பியர் யோசிச்சாராம், ஏற்கனவே வந்து உங்களுடைய மூல எழுத்து இருக்குது, அதனால் உங்களுக்கு அதே பேர் திரும்ப நான் வைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் நிழல் மாதிரி தான் இருக்கீங்க. அதனால் உங்களுடைய அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட்டுன்னு வாங்களே, அந்த மாதிரி உண்மையான எழுத்து இ உ, இந்த ரெண்டு எழுத்துக்களுடைய நிழல் தான் அங்கே கீழே படுது. அதனால் இ இகரம் அப்படின்னும் உ உகரம்னும் உங்களுக்கு வந்து பேர் திரும்ப வைக்க முடியாது. அதனால் நான் ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு நான் வேறு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன பேர் வைக்கிறேன்னா, குற்றிய லிகரம் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வரிசையில் அவங்கள நிற்க வைக்கிறாங்க. குறுகிய ஓசையுடைய இகரம் குற்றிய லிகரம், குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றிய லுகரம், இந்த ரெண்டுத்தையும் தனி எழுத்துக்களாக நிற்க வைக்கிறார். உங்களை வந்து அந்த வரிசையில் நிற்க வைக்க முடியாது அப்படின்ட்டு. சரி, ஒரு வழியாக எல்லாமே வரிசையில் நின்னாச்சு. அப்போது கையில் ஒரு கம்போட ஒரு புதுமையான எழுத்து உருவம் அங்கே அப்படியே வருதான். இது என்ன பண்ணுதா, 30ஓட என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி அது கேட்குது. உடனே தொல்காப்பியர் சொல்கிறாரு, என்னென்ன மிரட்டுறியா அப்படின்ட்டு. ஏன்னா கையில் தடியோடு வந்திருக்கு இல்லையா, கம்போடு வந்திருக்கு. அதனால் அதை பார்த்து தொல்காப்பியர் சொன்ன, என்ன மிரட்டுறியா நீ, அந்த 30ஓட சேர்த்துக்கிட்டுலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கற்பனை பண்ணுறார். அப்போது தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாரா, அந்த எழுத்தை பார்த்து, என்ன நீ மிரட்டினா நான் பயந்து போயிட்டு நான் உன்னை அதே வரிசை நிற்க வச்சுருன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி பயங்கர கோபமாக சொல்லியிருப்பான்ட்டு. அப்போ அந்த சமயத்தில் தான் அந்த எழுத்து, ஐயனே என்னை தங்கள் விருப்பம் போல் அமர வைக்கலாம், முதல் எழுத்து வரிசையில் எனக்கு இடம் அளிக்காவிடினும் தேவைப்படும் முக்கியமான சமயங்களில் நான் உதவிக்கு வருவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அடக்கமாக அமைதியாக போயிட்டு தான் அந்த எழுத்து. அது என்ன எழுத்து? ஆயுத எழுத்து. ஏன்னா ஆயுதம் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு வந்து கையில் கம்போடு வருது அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணுறார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதனால் எழுத்துக்கெல்லாம் இப்போது வரிசை முடிஞ்சது. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. அதிலே வந்து 2 எழுத்துக்கள் ஓசை குறைந்து வரக்கூடியதாக இருக்குது, இகரமும் உகரமும். அதனால் குற்றியல் இகரம் குற்றியல் உகரம்னு அது ரெண்டுத்தையும் தனியாக பேர் வச்சாச்சு. மூணாவதாக ஒன்று வருது கையில் கம்போட. அதை பார்த்துட்டு என்ன மிரட்டுறியான்னு சொல்லலாம் கேட்டு கடைசியில் அது ரொம்ப பணிஞ்சு போகிறதுனால சரி நீ அப்படி ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தனியாக நிற்க வச்சிடுறார். இந்த ஆயுத எழுத்து வரும்போது கெத்தாக வந்துச்சு இல்லையா? இப்போது தொல்காப்பியர் மிரட்டின உடனே மிரண்டு போய் அப்படியே இல்லை இல்லை பரவாயில்லைங்க நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்து கேலியாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து, அந்த ஆயுத எழுத்தை பார்த்து ஒன்று கேட்குறார், நீ எனக்கு உதவிட வருகிறேன் என்கிறாய், நல்ல வேடிக்கைன்னா. நான் தான் உனக்கு உதவி பண்ணோம், இப்போ கூட நீ என்ன பண்ணுற, எங்கேயாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் உதவிக்கு வரேன்னு சொல்லி சொல்கிற அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறார். ஆனால் தொல்காப்பியர் என்ன பண்ணுறாரு, நூற்பாவை முதல் நூற்பாவை எழுதி முடிச்சிடுறார். அதை முடித்ததில் இந்த ஆயுத எழுத்துக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்குது. ஆயுத எழுத்து அதை பார்த்துருது. பார்த்துட்டு வந்து கொஞ்சம் கிண்டலாகவே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரியே வந்து தொல்காப்பியர்கிட்ட சொல்லுதான். என்ன சொல்லுது? ஆமாம், தாங்கள் எழுதிய முதல் நூற்பாவிலே எனக்கு இடம் கொடுத்து விட்டீர்களே, என் திறமையை பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்குதான். அப்படி எங்கே அவர் முதல் நூற்பாலே இடம் கொடுத்துருக்காரு? நம்மளும் திரும்ப பார்க்குறோம். எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே. எதன நூற்பா? இதில் நல்லா கவனித்து பாருங்கள். முப்பகுதி என்ப அப்படின்னு சொல்கிறதுல மு இ பா அந்த இடத்துல அக் என்கிற அந்த ஆயுத எழுத்து வந்திருக்கும். தொல்காப்பியர் எந்த எழுத்தை நீ வேணாம் ஓரமாக போய் நில்லுன்னு சொன்னாரோ அந்த எழுத்தை முதல் நூற்பாவிலே பயன்படுத்திட்டார். அதை பார்த்த உடனே பார்த்தீங்களா, என்ன ஓரம் கட்டினீங்க, கடைசியில் நான் எப்படி அழகாக உள்ளே வந்தேன் பார்த்தீங்களா, என் திறமையை பார்த்தீங்களான்ற மாதிரி அந்த ஆயுத எழுத்து ரொம்ப மகிழ்ச்சியோடும் துள்ளலோடும் கேலி கிண்டலோடும் சொல்வதாக கற்பனை செய்கிறார் கலைஞர் கருணாநிதி. ரெண்டாவது நூற்பால சார்பு எழுத்துக்கள்னு சொல்லிட்டார் இல்லையா, அந்த சார்பு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்றத சொல்கிறார். அவைதாம் குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஆயுதம் என்ற முப்பார் புள்ளியும் எழுத்தோர் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறார் தொல்காப்பியர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த முதல் எழுத்துக்கள் மட்டும் இல்லாமல் குற்றிய லிகரம் ஒரு எழுத்து இருக்குது, குற்றிய லுகரம்னு ஒரு எழுத்து இருக்குது, ஆயுதம் என்கிற எழுத்து இருக்குது அப்படின்றது தான் வந்து தொல்காப்பியர் விரிவுபடுத்தி ரெண்டாவது நூற்பாவில் வந்து சொல்லியிருப்பார். இது வரைக்கும் நம்ம ரெண்டு நூற்பாக்களை பார்த்துருக்கோம், தொல்காப்பியருடைய இரண்டு நூற்பாக்கள். இந்த ரெண்டுமே வந்து என்ன சொல்ல வருது அப்படின்றத நம்ம அந்த உரை படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இந்த இரண்டு நூற்பாக்களையும் எதன் அடிப்படையில் தொல்காப்பியர் எழுதியிருப்பார், எப்படி எழுதியிருப்பார், எப்படி சிந்திச்சு எழுதியிருப்பார் அப்படின்றத தன்னுடைய கற்பனை வளத்தை கொண்டு ரொம்ப அழகாக வந்து எழுதியிருப்பார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த கற்பனை திறனும் நான் எடுத்து சொன்ன விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் நிறைய இலக்கணம், இலக்கியம் சார்ந்த பல துறை சார்ந்த தமிழ் காணொளிகள் நிறைய நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாமே பாருங்கள், பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்முடைய சேனல் வெளியே இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் வந்து தெரியும், அவங்களுக்கும் வந்து பயன்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.